வணக்கம் மக்களே, தமிழக ரயில்வேயில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 7952 காலியிடங்களுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 29/8/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துல வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி வர முடியலன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணால் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் நீங்கள் இந்த ஜாப்பை நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இப்போ கீழே போனீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிக்காங்க மறக்காமல். இப்போ நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். ஸோ வந்து நீங்கள் லாஸ்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இருக்கு கிளிக் here, அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு சிரமமாலாம் இருக்காது டவுன்லோட் பண்ண. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம வந்து டவுன்லோட் ஆகிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை எப்படி நீங்கள் இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் தானா அப்படிங்கிறத நீங்கள் இந்த ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகே அன்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.